ஓம் சாந்தி. இப்போ புருஷார்த்தம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா four stage of four stages இருக்குது முயற்சியில். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சத்தோ பிரதான் ஸ்டேஜ் இல்லையா? செகண்ட் லெவல் சத்தோ ரேஜ், தேர்ட் லெவல் ரஜோ பிரதான், ஃபோர்த்து ஃபோர்த் என்னது நீங்களும் சொல்லாமே, என்ன ஃபோர்த்து? தமோ பிரதான் தெரியும் இல்லையா? சத்தோ பிரதான், சத்தோ, ரஜோ அண்ட் தமோ. இப்போ நம்ம கேட்குறோம் இந்த ஃபோர் ஸ்டேஜ் ஆஃப் புருஷார்த்தம் நாலு லெவல் இருக்கு இல்லையா? இதில் நீங்களாம் எந்த லெவலில் இருக்கிறீங்க இப்போது? ஸோ பட் நான் என்ன செக் பண்ணி பார்க்குறேன், இப்போ இந்த நாலு லெவலில் நான் எந்த லெவலில் இருக்கேன்? ஸோ யார் தமோ பிரதான்? யாரும் கிடையாது. ஸோ யார் ரஜோ பிரதான்? அதுவும் யார் கை தூக்கல. ஆ யார் சத்தோ? யார் செகண்ட் கிரேட்? அதுவும் கை தூக்க மாட்டீங்க. யார் சத்தோ பிரதான்? புரியுதா புரியலையா சொல்கிறது? மொத்தம் ஃபோர் வச்சுங்களா, ஃபோர் ஸ்டேஜ். ஃபஸ்ட்டு வந்து சத்தோ பிரதான், செகண்ட் லெவல் சத்தோ, தேர்ட் ரஜோ, ஃபோர்த் தமோ பிரதான். இது வந்து செக்கிங், இது ரொம்ப உணர வேண்டிய விஷயம், இது வெறும் கேட்குற விஷயம், அதுக்காக தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் இந்த விஷயத்தை. இப்போ சொல்லுங்கள், யார் ஃபோர்த்து கிரேட்? யாருமே ஃபோர்த்து கிரேடில். Okay, very nice. Third grade யார்? அஞ்சு ஆறு ஏழு. ஓகே. யார் செகண்ட் கிரேட்? ஓகே. யார் ஃபஸ்ட் கிரேட்? சத்தப்பிரதான் நீங்கள் உட்கார முடியாது. சரி பார்க்கலாம். பட் உங்களுக்குள்ள நம்பிக்கை இருக்குது, அது வாழ்த்துக்கள். சரி பார்க்குறோம். இப்போ நீங்கள் வந்து யார் மோஸ்ட்லி சில பேர் வந்துட்டு தேர்ட் கிரேட் சொன்னீங்க, செகண்ட் கிரேட் இல்லையா? இப்போ தேர்ட் கிரேட்னா that is Rajo Pradhan, is it right? Rajo Pradhan. இப்போ நம்ம கேள்விப்பட்டிருப்போம் கோர்ஸில் இல்லையா? இந்த புத்தர், இப்ராஹிம், கிரைஸ்ட், இவங்க தர்ம ஆத்மாக்கள், தர்ம தலைவர்கள், தர்ம ஸ்தாபகர்கள். இவங்களாம் எப்போ வராங்க? ஆஸ் பர் ட்ராமா எப்போ வராங்க? துவாபரிகத்தில் வராங்க இல்லையா? ஸோ சைக்கிளில் வந்து இல்லையா, துவாபரிகம் எந்த லெவல்? எந்த லெவல்? தேர்ட் லெவல், ரஜோ பிரதான் ஸ்டேஜ். ஓகேவா? எல்லாம் கிளியராக இருக்கு இல்லையா? ஓகே. அந்த பார்த்தீங்கன்னா துவாபரிகத்திலேயே தர்ம ஆத்மாக்கள் தேர்ட் யார் வரா? ஃபஸ்ட்டு இப்ராஹிம் வராங்க, நெக்ஸ்ட் புத்தா வராங்க, தேர்ட் யார் வராங்க? கிரைஸ்ட் வராங்க. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் கிரைஸ்டை பற்றி ஸ்டோரியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? கிரைஸ்டுக்கு ஒரு மகிமை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, அவரை ஒரு கன்னத்தில் அடித்தா இன்னொரு கன்னத்தை காட்டுவார் சொல்லுவாங்க தானே? எல்லாருக்கும் தெரியும் அந்த கதை. அப்படி வாழ்ந்திருக்காரு அவரோ கருணை கடல், அன்பு கடல் அந்த ஸ்டேஜில் இல்லையா? அப்பயே அவர் ரொம்ப கருணை, அன்பு, பொறுமையாக வாழ்ந்திருக்காரு, சகிப்புத்தன்மையோடு வாழ்ந்திருக்காரு. எப்போ? ரஜோ பிரதானில் தேர்ட் லெவல், தேர்டில் தான் வராரு அவர்.
அப்படி வரக்கூடிய கிரைஸ்ட் அவருக்குள்ளே என்ன சக்தி இருக்குது? அவ்வளோ பொறுமை சக்தி, அவ்வளோ கருணை, அவ்வளோ சகிப்புத்தன்மை. ஒரு கன்னத்தை அடித்தா மறு கன்னத்தை காட்டுவார். ரஜோ குணத்தில் இருக்கிற கிரைஸ்டே. இங்கே ரஜோ குணத்தில் நம்ம இருக்கிறோம். ரஜோ பிரதான்னா இப்போ நம்மக்கிட்ட அந்த குவாலிட்டி இருக்கா? ஃபஸ்ட்டெல்லாம் விடுங்க, சத்தியுகம் திரேதாயுகம் விட்டுருங்க. துவாபரயுகத்தில் அந்த கிரைஸ்ட் தர்ம ஆத்மாக்குள்ளே இருக்கிற குணம் நம்மக்கிட்ட இருக்கா? ஒரு கன்னத்தை அடிச்சா இன்னொரு கன்னத்தை காட்ட முடியுமா? முடியுமா இருக்காது? நம்மளாம் கை தூக்கணும்ல, அதுக்கே யோசிச்சு தப்பாயிடுமோன்னு கை தூக்கணும், ரொம்ப வெக்கப்பட்டு கை தூக்கணும்ல ரஜோ பிரதான். இப்போ சொல்லி பாருங்க, என்கிட்ட நான் இப்போ ரஜோ பிரதான் முயற்சியில் இருக்கிறேன், என்கிட்ட அந்த ஒரு குவாலிட்டி அந்த ஒரு வேல்யூ என்கிட்ட இருக்கா? யாருன்னா அடித்தா இந்தாங்க அடிங்க, யாருன்னா திட்டினா திருப்பி திட்டுங்க, மீன்ஸ் பொறுத்துக்கிறது, power of accommodation, power of tolerance நம்மக்கிட்ட இருக்கா? ஆனால் பாபா குழந்தைங்க தான் முழு ஞானம் இருக்குது, இருக்கா இல்லையா? நமக்கு தான் வந்து சக்திகள்னால் என்னன்னு தெரியும், அத்துப்படியாக வெர்ச்சூஸ்னால் என்னன்னு தெரியும், வேல்யூஸ்னால் என்ன நமக்கு தான் ஃபுல்லாகவே தெரியும். கிரைஸ்டுக்கிட்ட அந்த ஞானம் கிடையாது. ஆக்சுவலி அவருடைய கடமை தர்மத்தை ஸ்தாபனம் பண்ணுறார், அவ்வளோதான். பட் இப்போ சங்கமிக பிராமண ஆத்மா கிட்ட ஃபுல் ஹிஸ்ட்ரி தெரியும், ஃபுல் ஞானம் பாபா கொடுத்துட்டாரு. இருந்தாலும் என்னால் அந்த மாதிரி என்னால் குவாலிட்டி ஃபாலோ பண்ண முடியுதா? அதுக்கு யார்கிட்ட போய் அடி வாங்க தேவையில்லை. பட் அந்த பவர் ஆஃப் டாலரன்ஸ் இருக்கா என்கிட்ட? பொறுத்துக்க சக்தி இருக்கா? அப்போ என் லெவல் ஆஃப் புருஷார்த்தம் எங்கே இருக்குது? அட்லீஸ்ட் தேர்ட் லெவல்லையாவது இருக்கானா ஒரு கேள்விக்குறி தான். ஸோ அடி வாங்குற விஷயம் நான் சொல்லலை. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வரும்போது இல்லை வேறு எப்படியாவது வரலாம் சுச்சுவேஷன்ஸ், அது ஒரு எக்ஸாம்பிள். அது அது மாதிரி இப்போ நம்ம இந்த வாழ்க்கையில் பலவிதமான விஷயங்களை ஃபேஸ் பண்ணுறோம். இல்லை பல பேர் பல சொல்லிட்டு போவாங்க, நம்ம பண்ணாத தப்புக்கு பழி போடுவாங்க, திட்டுவாங்க, சீட் பண்ணுவாங்க. அப்போ என் ஆத்மா நான் பொறுத்துக்க முடியுதா என்னால்? இல்லை நான் ஆவேசமாக நான் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுறேன் எமோஷ்னலாக? அப்படி தானே பண்ணிகிட்ருக்கோம். நான் தப்பாக பண்ணேன், என்னப்படி கேட்குறாங்க, நாலு வார்த்தை கேட்டு வரேன்னு சொல்லுவோம், புரட்சிகரமாக பேசுவோம் இல்லையா? புதுமை பெண்ணாக இருப்போம்ல அங்கெல்லாம் நம்ம. ஆக்சுவலி பாபா என்ன சொல்கிறாரு? ம் ஸோ தேவதை ஆகணும்னு சொல்கிறார் பாபா. இப்போ நமக்கு ரஜோ பிரதானமே கொஞ்சம் டவுட்டாக போச்சு இப்போ. ஆனால் அதுக்குன்னு மனசுலாம் வந்து உடையக்கூடாது இல்லையா? ஸோ ரஜோ பிரதானுக்கும் இப்போ நம்ம வந்து கம்ப்ளீட் தமோ பிரதான் சொல்ல முடியாது டெஃபினட்டாக. அதுக்குன்னு நம்ம ரஜோ பிரதானத்தை கிராஸ் பண்ணணும்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒன்ஸ் நம்ம அதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டோன்னா, கொஞ்சம் மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணிட்டோன்னா நம்ம ஃபாஸ்ட்டாக சத்தோ பிரதான் போயிடலாம். சத்தோ பிரதான் போகிறது ஈஸி. இப்போ நம்ம வந்து டேர்னிங்கில் இருக்கோம். இப்போ நம்ம இப்படியே இல்லாமல் அப்படியே இல்லாமல் இருந்துகிட்ருக்கோம். எல்லாமே தெரியும், ஆனால் முழுமையாக பண்ணுறதில்ல. ஸோ என்ன காரணம்? பாபாட்ட ஃபெய்த் இல்லையா நமக்கு?
பாபாட்ட ஃபெய்த் இல்லைன்னா அதுவும் இல்லை. பாபாட்ட ரொம்ப ஃபெய்த் இருக்குது, பாபாட்ட ரொம்ப லவ் இருக்குது, இருக்கா இல்லையா? ஆனால் இருந்தால் நம்ம அதை அச்சீவ் பண்ணிருக்கணும்ல. இப்போ நமக்குள்ள குணங்கள் வந்திருக்கணும், சக்திகள் வந்திருக்கணும். ஏன் வரலன்னா நம்ம அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாமல் இருக்கிறோம். இப்போ பாருங்கள், நம்ம கிளாஸாக கேட்டுட்ருக்கோம், மதுபன் போனால் கிளாஸாக கேட்போம், டெய்லி முரளி கேட்குறோம். ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் ஞானங்கள் உள்ளே போயிட்டே இருக்குது. இல்லை இப்போ இந்த இல்லையா இப்போ பார்த்தீங்கன்னா பட்டியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க, பெரியவங்களாம் அட்வைஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கு காதுக்கு இல்லையா? உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை உருவாகிட்டே இருக்கும். ஆனால் அந்த நம்பிக்கை எவ்வளோ உண்மை இருக்குது அதான் விஷயம். அந்த நம்பிக்கை எப்போ உண்மையாகும்னா அதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் உண்மையாகும். இப்போ ஒரு புது ஐஸ்கிரீம் ஃப்ளேவர் வரும், எல்லாம் சொல்லுவாங்க இது ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டிருக்கு, நல்லா இருக்கு, சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லுவாங்க. பல பேர் பல சொல்லுவாங்க. ஆனால் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அட்லீஸ்ட் ஒன் டைமாக சாப்பிட்டா தான் உங்களுக்கு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். அப்புறம் நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கை மாறாது. சாப்பிடாத வரைக்கும் அது ஒரு லெவல்லே இருந்துகிட்ருக்கும். இல்லை ஃபுல்லாக நம்ப மாட்டோம். நான் எப்போ அதை அனுபவிக்கிறேனோ சாப்பிட்றேனோ அப்போ எனக்கு அது மேலே ஃபுல் ஈடுபாடு வந்துடும். நான் பல பேருக்கு சொல்ல ஆரம்பிக்கிறேன். அப்போ சொல்லும்போது அதில் ஒரு ஆழம் இருக்கும். அது மாதிரி இப்போ பாபா பற்றி எல்லாரும் சொல்கிறாங்க, பல பேர் பல சொல்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் உண்மைதான். பட் எனக்கு அதில் இன்னும் ஆழம் வரவே இல்லை. ஃபுல் ஃபெய்த்துன்னு சொல்ல முடியாது. அதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத வரைக்கும் நான் அதை வந்து அதில் உண்மையாக என்னால் வந்து ஆழத்தில் போக முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு அந்த நம்பிக்கை வளர்க்கணும், ஃபெய்த் இல்லையா? ஃபெய்த் எப்படி வளரும்னா எக்ஸ்பீரியன்ஸ். பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்டோரி கூட இருக்குது இல்லையா? எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க யானை ஸ்டோரி இல்லையா? நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோயிலெல்லாம் யானை பார்த்துருக்கோம். யானை பெருசாக இருக்கும். ஆனால் பாருங்கள், யானை ஒரே ஒரு குட்டி சங்கிலியில் தான் யானை கட்டி போட்டிருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? சின்ன ஒரு இல்லையா, ஒரே காலில் சின்ன சங்கிலியை கட்டி போட்டிருப்பாங்க. அந்த யானைக்கு அந்த சங்கிலிலாம் பெரிய விஷயமா? அது நினச்சா அறுத்து போட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் அந்த யானை என்ன பண்ணும், அது கட்டுப்பட்டு அங்கே நிற்குது. ஏன் நிற்குதுன்னா சின்ன போதுலேயே அதுக்கு ஒரு அனுபவம். அதுக்கு அது குட்டியாக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, அதை பெரிய சங்கிலியில் போட்டு கட் இல்லையா, அதை கட்டி வச்சுருவாங்க சின்ன போதில், எங்கேயும் போகக்கூடாது, காணாமல் போகக்கூடாது சொல்லிட்டு. இப்போ சின்ன போதில் அதை பெரிய சங்கிலி போட்டு கட்டும்போது என்ன ஆகுது, அது ரொம்ப ட்ரை பண்ணியிருக்கோம் வெளியே வர்றதுக்கு, அதில் வெளியே வந்திருக்க முடியாது இல்லையா? அப்போ அது வந்து மைண்ட் செட் பண்ணிடுது, சங்கிலி போட்டால் வெளியே போக முடியாது. இப்போ யானை பெருசாக பெருசாக அதோடைய ஃபெய்த்தும் பெருசாகுது, அது ஒன்று ஸ்ட்ராங் ஆகுது ஃபெய்த்து. சங்கிலி இருந்தால் வெளியே போக முடியாது, அவ்வளோதான். அப்போ யானைக்கு என்ன ஆகுது, டே பை டே அது நம்பிக்கை அதிகமாகிட்டே இருக்கு இல்லையா? இப்போ பெருசாகிட்ட பிறகு அதே சங்கிலி தான், அது குட்டி, அதுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அது நம்பிக்கை ரொம்ப ஸ்ட்ராங்கு. சங்கிலி போட்டால் என்னால் வெளியே போக முடியாது.
ஸோ டே பை டே அந்த ஃபெய்த் அதிகமாகுதா இல்லையா? இப்போ நம்ம என்ன ஒரு விஷயத்தை நமக்குள்ளே இன்புட் பண்ணுறோமோ, ஃபஸ்ட்டு மைண்ட் செட் பண்ணுறோமோ, அதான் இந்த ஏஜ் is very important கன்னியாஸ் இந்த பிராமின் லைஃப்பில். இப்போ உங்கள் மனசில் நீங்கள் எதை ஃபீட் பண்ணுவீங்க, எந்த மைண்ட் செட்டில் நீங்கள் இப்போ நீங்கள் வளருவீங்களோ, இதுதான் உங்கள் வா உங்கள் ஃப்யூச்சருக்கு ஒரு பெரிய ஆதாரமாக இருக்கும். இப்போ நம்ம தப்பாக ஏதாவது ஃபீட் பண்ணிட்டோன்னா அந்த நம்பிக்கை என்ன ஆகும்? அந்த சந்தேகம் ஏதாவது வருது இல்லை. இப்போ பாரு, உதாரணத்துக்கு பாருங்கள், பாபா உண்மையாலுமே இருப்பாரா? பாபா கண்ணுக்கு தெரிய மாட்டாருல்ல, கண்ணுக்கு தெரிஞ்சால் பிரச்சனை இல்லை, அவர் சூக்ஷ்மமாக இருக்கார், அவர் கண்ணுக்கு தெரியல. ஸோ ஆரம்பத்தில் தாதிங்கெல்லாம் சாக்கார பாபா கூட வாழ்ந்தாங்க, மீட் பண்ணாங்க, அந்த பால்னா டிஃப்ரெண்ட். இப்போ அவ்வக்தமாக இருக்காருன்னா அவ்வக்த சக்தியை உணர்றதுக்கு ரொம்ப ஒரு சக்தி வேணும் இல்லை, சூக்ஷ்ம சக்தியை உணர்றதுக்கு. ஆனால் நமக்கு எல்லாமே வந்து ஞானபூர்வமாக தெரியுது. ஆனால் உள் உணர்வில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உண்மையாக இருக்குமோ, அப்படிலாம் இருந்திருப்பாங்களா, இல்லை பறந்தாமல் இப்படி தான் இருக்குமோ, என்ன ஆகுது? சந்தேகம் சந்தேகம் வருதா இல்லையா? டெய்லி அமிர்தில் பாபா வருவாரா? சும்மா சொல்கிறாங்க, பாபா வீட்டுக்கெலாம் வருவாரா? இல்லை நம்மளாம் போய் பாபா பார்ப்பாரா? அவர் திருஷ்டி கொடுப்பாரா? அவ்வளோ கூட்டத்தில் பாபா என்னை பார்ப்பாரா? இது மாதிரி பாருங்கள், அந்த ஞான மார்க்கத்தில் ஞானம்ன்றதே ஒரு ஃபெய்த்து தான். அந்த ஃபெய்த்துக்குள்ளே என்ன ஆகுது? ஒரு சந்தேகமான ஃபெய்த்து கிரியேட் ஆகுது. சந்தேகமே உங்களுக்கு ஃபெய்த் ஆகிடுது. புரியுதா? அது மாதிரி உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஞான மார்க்கத்தில் இந்த வாழ்க்கையில் இல்லையா, ஸோ ஞானம்ன்றது அற்புதம் இல்லையா? இப்போ தாதிங்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸை கேட்கும்போது நமக்குள்ள சந்தேகம், இப்படிலாம் இருக்குமோ பாருங்கள், அந்த இப்படிலாம் இருக்குமோன்றது என்ன வருது? ஒரு டவுட்டு சொல்லுவாங்க இல்லையா, அடிக்கடி டவுட்னாலே அவுட்டுன்னுவாங்க. ஸோ உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சந்தேகம் உள்ளுக்குள்ளே அப்படியே நமக்குள்ள சூக்ஷ்மத்தை உருவாயிட்டே இருக்கும். அது என்ன ஆகுதுன்னா சந்தேகமே ஃபெய்த்தாக வளர்க்கப்படுது டே பை டே. அப்போ நீங்கள் ஞானத்தில் பத்து வருஷம் ஆகலாம், இருபது வருஷம் ஆகலாம், முப்பது வருஷம் கூட ஆகலாம். ஆனால் என்ன இல்லையா, அந்த ச அந்த ஒரு டவுட் அப்படி வளர்ந்து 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 பெரிய ரூபத்தில் இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், மற்றவங்களை சொல்லுவோம் அதெல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. மற்றவங்க ஊக்க உற்சாகமாக இருப்பாங்க இல்லையா, புதுசாக வருவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அவங்கள டிமோட்டிவ் பண்ணுவோம். ஏன்னா நான் வளர்த்தது என்ன வளர்த்தேன், சந்தேகமான ஒரு ஃபெய்த்தை வளர்த்துட்டே இருந்தேன் என் வாழ்க்கையில். ஏன் சந்தேகமான ஃபெய்த்து? எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை எனக்கு. ஏன்னா வெறும் வேர்ட்ஸாகவே கேள்விப்பட்டேன் இல்லையா, அதனால் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. இப்போ எந்த ஒரு விஷயத்தையும் நீ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் இருந்துச்சுன்னா அது என்ன ஆகும், அதில் உறுதியான உண்மையான நம்பிக்கை வளராது. இப்போ நம்ம இந்த வாழ்க்கை செலக்ட் பண்ணிட்டோன்னா இதில் பாபா சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும் இல்லையா? ஸோ நீங்கள் பாபா இருக்காருன்னு இல்லை, எல்லாருக்கும் ஃபெய்த் இருக்குது, பாபா இருக்கார் கண்டிப்பாக. மற்ற விஷயம்லாம் வேறு, கண்டிப்பாக பகவான் சொல்கிறாருன்றதுக்கு ப்ரூஃப் வந்து அவர் ஞானம்தான் இல்லையா? இந்த மாதிரி ஞானம் உலகத்தில் வேறு யாருமே கொடுக்க முடியாது. பாருங்கள் எவ்வளோ ஒண்டர்ஃபுல் முரளி. டெய்லி பாருங்கள் வெரைட்டி வெரைட்டியான விஷயங்களை பாபா சொல்லிகிட்டே இருக்கார். ஒவ்வொரு வரதானம் எடுத்தால் பொக்கிஷம், அந்த வரதானத்திலே வாழ்க்கையை வாழ்ந்துடலாம். ஸோ வேறு உலகத்தில் எந்த ஒரு சுவாமிஜி சன்னியாசிஸ் யாருமே சொல்ல முடியாத ஒரு விஷயம் பாபா ஞானம்.
அதான் ஞானம் என்ற பொக்கிஷத்தை நம்ம நல்லா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும், ஆராய்ச்சி பண்ணி அதை அனுபவம் செய்யணும். அந்த அனுபவத்தில் தான் சக்தி கிடைக்கும். அப்போ ஒன்ஸ் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டா உங்கள் ஃபெய்த் ஸ்ட்ராங் ஆகிடும். குட் ஃபெய்த். அந்த ஃபெய்த்தை யாருமே பிரேக் பண்ண முடியாது. இல்லை சும்மா நம்ம மேலோட்டமாகவே இருக்கோன்னா அந்த அது வந்து அந்த ஃபெய்த் சந்தேகம் உருவாயிட்டே தான் இருக்கும். அதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் உங்களுக்கு சக்தி கிடைக்கும். அதில் தான் உங்களுடைய ஃபெய்த் ரொம்ப உறுதியாகும். அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் மற்ற ஆத்மாக்களுக்கு அம்பு மாதிரி போய் பாயும். எப்படி பாபா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது? எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது பாபாவை? பை ப்ராக்டிஸ் இல்லையா? ப்ராக்டிஸ் பண்ணாதான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். இந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சாதாரண விஷயம் இல்லை, அது பெரிய ஒரு சொத்து அது பிராமின் லைஃப்பில். அப்புறம் சொல்கிறோம் இல்லையா, நீங்கள் யோகா பண்ணால் எல்லா ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன் கிடச்சிரும் சொல்லுவாங்க தானே. எல்லாரும் வாயில தான் வரும். நீங்கள் பிரச்சனைன்னு போய் ஒரு பிகே கிட்ட கேட்டு பாருங்களேன், அவங்க பண்ணுறாங்களோ இல்லையோ, நம்ம என்ன சொல் நம்மக்கிட்டே யாரா சொல்கிறாங்க இது மாதிரி ப்ராப்ளம் இருக்குங்க, வீட்டில் பிரச்சனை, ஆஃபீஸில் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை சொல்லுவோம். நல்லா யோகா பண்ணுப்பா சொல்லுவோம் தானே, எல்லாரும் சொல்கிறோம் இந்த வார்த்தையை. அது செல்ஃபுக்கு சொல்லி பாருங்களேன், நான் யோகா பண்ணுறேன் அது மாதிரி. சரி, பிரச்சனைன்னு வந்தால் எப்படி யோகா பண்ணுறது? எப்படி யோகா பண்ணால் சால்வ் ஆகும்? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்ல. நீங்கள் ஒரு வாட்டியாவது ஒரு விஷய பிரச்சனையை கொண்டு போய் பாபாட்ட வச்சு அது மேலே ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் வெற்றி அடைஞ்சிருந்தா உங்களுக்குள்ள ஃபெய்த் அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் சொல்கிற விதமே வேறு மாதிரி இருக்கும், அவங்களுக்கு வேறு மாதிரி நீங்கள் மோட்டிவேட் பண்ணுவீங்க. சரி, நம்ம ஒரு வாட்டியாவது நம்ம அதை வந்து அனுபவம் செய்யணும்ல. சும்மா வாயிலே நம்ம சொல்லிகிட்டே இருந்தால் போதுமா? அதுக்காக எப்படி யோகா பண்ணுவோம்? எங்கே போய் யோகா பண்ணோம் அதுக்கு சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லாரும் யோகி ஆத்மாக்கள் தான், சும்மா சொல்லுங்கள், தப்பாகாது எதுவும். ம் ஏதாவது ப்ராப்ளம் வருது உங்களுக்கு, அதை எப்படி நீங்கள் கிளியர் பண்ணுவீங்க? எப்படி பண்ணுவோம் கிளியர்? பாபா இதை வாட்சி பாபா, சரி பண்ணுங்க பாபா, சரி பண்ணுங்க பாபா, சரி பண்ணுங்க பாபா. சரியாயிடுமா ப்ராப்ளம்? மந்திரம் சொன்னால் சரியாகுமா? பாபாட்ட போய் சொல்லிகிட்டே இருக்கீங்க, பாபா இது மாதிரி கஷ்டம் இருக்குது பாபா, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ப்ளீஸ் ஹெல்ப் மீ பாபா, எப்படியாவது என்னை வெளிக்கொண்டு வா பாபா சொல்லிகிட்டே இருந்தால் ஓகேவா? அது கண்டிப்பாக பாபாட்ட ஷேர் பண்ணணும், அது ரொம்ப வந்து முக்கியம். ஷேர் பண்ணுறது முக்கியம். ஆனால் நீங்கள் பாபாட்ட உட்காந்து பிரச்சனையே நினைக்கிறீங்கன்னா என்ன ஆகும்? அந்த பிரச்சனை வலுவடையும். ஏன்னா பாபா யார்? பாபா வரதாத்தா. நீங்கள் வரதாத்தா முன்னாடி போய் உக்காந்துட்டு நீங்கள் ப்ராப்ளத்தையே நினச்சிட்டு இருந்தால் என்ன ஆகிடும்? அந்த ப்ராப்ளத்துக்கு இன்னும் சக்தி தான் கிடச்சிட்ருக்கும் இல்லையா? அதுக்கு ஒரு மெத்தட் இருக்கு இல்லையா? எப்படி எக்ஸ்பெரிமெண்ட் இல்லை எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோன்றதுக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இருக்கு இல்லையா? ஜஸ்ட் நம்ம ஒரு ஸ்மால் டிப்ஸ் எல்லாரும் பண்ணிட்டு இருப்பீங்க, இருந்தாலும் கிளியர் பண்ணோம். சில புது ஆத்மாக்களும் திட்டுற கண்ணுக்கு தெரியுறாங்க.
ஏதாவது ஒரு விஷயம்னா பாபாட்ட ஷேர் பண்ணணும். ஸோ பாபாட்ட எங்கே ஷேர் பண்ணுறது? ஸ்பெஷலாக ஒரு ரூம் இருக்கணும், மீட்டிங் பிளேஸ் இருக்கும்ல பாபா கிட்ட. பாபா போய் எங்கே மீட் பண்ணுவீங்க? சென்டருக்கு போகிறீங்க, பாபா ரூம் இருக்குது. சில பேர் வீட்டில் பாபா ரூம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ஸ்தூலமானது. ஆனால் பாபா நம்மளுக்கு அவ்வக்த முறையில் சொல்லியிருக்கார். சிக்ஸ்டி நைன் முறையில் பார்க்கலாம் நீங்கள். சாக்கார பாபா அவ்வக்தமானார் இல்லையா? பாபா குழந்தைகிட்ட மீட் பண்ணுறாரு. என்னை நீங்கள் மீட் பண்ணணுமா, எப்போ வேணாலும் வத்தனத்துக்கு வாங்க, I am ரெடின்றார் பாபா. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். சுயம் பகவான் நமக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு. அதுவும் டைம் ஃபிக்ஸ் பண்ணி இல்லை, எனி டைம் நீங்கள் எப்போ வேணால் வந்து எனக்கு மீட் பண்ணலான்றார் பாபா. எவ்வளோ பெரிய ஆஃபர் இது. சர்வ சக்திவான் வந்து எனக்கு ஓப்பன் சாய்ஸ் கொடுத்துருக்காரு, எனி டைம்னு. ஸ்பெஷல்லி அமிர்த வேளா, அப்போ ரொம்ப ஸ்பெஷல் பவர்ஃபுல் டைம் இல்லையா? ஸோ பாபாவை நீங்கள் மீட் பண்ணி பேசணுன்னாலே வத்தனத்துக்கு தான் போகணும். நீங்கள் சாக்காரத்தில் இருந்தாலும் ஆக்காரத்தில் பாபா கிட்ட மீட் பண்ணணும். ஏன்னா சங்கம் யுகத்தில் பாபா கிரியேட் பண்ண ஒரு மீட்டிங் பாயிண்ட் அவ்வக்த வத்தனம். அதை மீட்டிங் ரூம் சொல்லலாம், இல்லை அதை நீங்கள் ஆஃபீஸ் ரூம் சொல்லலாம். பாபா அங்கே தான் நம்மளை சந்திப்பார். ஸோ நீங்கள் அவ்வக்த வத்தனம் போனாலே என்ன ஸ்டெப் இருக்குன்னா, கண்டிப்பாக இந்த ஸ்தூலமான விஷயத்தில் புத்தி விடுபட்டு அங்கேயே பாதி விடுபட்டுரும். புத்தி விடுபட்டு புத்தி மூலமாக பாபாட்ட போகிறோம் அவ்வக்த வத்தனம். அங்கே பாபா கிட்ட நீங்கள் ட்ரூ ஃபீலிங்கோட உங்களோட விஷயங்களை ஷேர் பண்ணுவீங்க. இப்போ பாபாட்ட ஷேர் பண்ணும்போது அதில் உண்மையான உணர்வுகளோடு ஷேர் பண்ணால் தான் பாபா ரெஸ்பாண்ட் பண்ணுவார். ஏன்னா பாபா சத்தியத்தின் கடல் இல்லையா? பாபா கிட்ட உள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுகிறது, மற்றவங்களை பற்றி மட்டும் குறை சொல்லிட்டு நான் அப்படியே உள்ளே வைக்கிறது, அந்த மாதிரி பாபா கிட்ட போய்த்தானா பாபாட்ட ஒத்தே வராது. பாபா வந்து இல்லையா அவர் திருஷ்டி கூட மேலே விழாது. நீங்கள் பாபா உண்மையாலுமே ஹெல்ப் பண்ணணுன்னா உண்மையான ஹார்ட், உண்மையான உள்ளத்தோடு அவர் முன்னாடி போனீங்கனாலே போதும். நீங்கள் எவ்வளோ பெரிய மிஸ்டேக் பண்ணிருங்களேன், உண்மையாக பாபா கிட்ட மனசு வந்து மனமா இல்லை மனதார பாபா கிட்ட போய் பேசுகிறீங்க, பாபா நான் தப்பு பண்ணிட்டேன், எனக்கு இது மாதிரி தாட்ஸ்லாம் வந்துடுச்சு, நான் இதெல்லாம் வெளியே வர ஆசைப்பட்றேன் பாபா, ப்ளீஸ் என்னை எப்படியாவது நான் வெளியே வந்துடும்னு சொல்லிட்டு பாபாட்ட ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறீங்க. ஸோ அந்த உண்மையான உணர்வுகள் இருக்கு இல்லையா, அங்கே பாபா பிளெஸ்ஸிங்ஸ் கொடுப்பாரு ஃபஸ்ட்டு. அந்த பிளெஸ்ஸிங்ஸே உங்களுக்கு வெற்றிக்கான சைன் தான். ஸோ பாபா கிட்ட நீங்கள் மனசார எல்லாம் ஷேர் பண்ணிடுறீங்க. ஸோ ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? ஒன் டைம் சொன்னால் போதும் பாபாவுக்கு, போதும் இல்லையா? அவர் கடவுள் இல்லையா? ஒரு வாட்டி பாபாட்ட எல்லாம் சொல்லிட்டு மனசை ஃப்ரீ பண்ணிடணும். அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை நம்ம ஓவர் கம் பண்ணோம் இல்லையா, அதுக்கு சார்ஜ் வாங்கணும். அதுக்கு சார்ஜ் எங்கே கிடைக்கும்? அதுக்கு சார்ஜ் எங்கே கிடைக்கும்? பரந்தாமத்தில் தான் கிடைக்கும். நீங்கள் ஷேர் பண்ணுறது சூக்ஷ்ம லோகத்தில் பாபாட்ட எல்லாம் ஷேர் பண்ணி மனசை ஃப்ரீ. ஏன்னா யோகா பண்ணோன்னா ஃபஸ்ட்டு மனசு ஃப்ரீயாக இருக்கணும்ல. அதை ஃப்ரீ பண்ணுறது தான் நீங்கள் வந்து எல்லாம் வத்தனத்தில் போய் ஷேர் பண்ணிவிட்டு அப்புறம் ஃப்ரீ மைண்டடாக டிட்டாச்சாக பரந்தாமத்தில் புத்தி மூலமாக பாபா கூட சேர்ந்து நம்ம சார்ஜ் எடுப்போம். பாபாவுடைய அன்பில் மூழ்கிடுவோம், அவ்வளோதான். இதில் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து பாபா அன்பில் மூழ்குனா விஷயம் சரியாகும் அப்படி பார்த்தீங்கன்னா, இல்லையா? இப்போ வந்து எந்த ஒரு எண்ணங்களும் ஃபஸ்ட்டு எங்கே க்ரியேட் ஆகும்? ம் எண்ணங்கள் எங்கே க்ரியேட் ஆகுது? மனசில் க்ரியேட் ஆகுது இல்லையா? ஸோ நம்முடைய மைண்டில் தான் தாட்ஸ் எல்லாம் க்ரியேட் ஆகுது. ஸோ நீங்கள் சூஷ்மலோகம் போயிட்டு அங்கே மனசார பாபாட்ட எல்லாம் ஷேர் பண்ணி ஒப்படைக்கிறீங்க, சரண்டர் பண்ணுறீங்க. சரண்டர் பண்ணிவிட்டு அப்புறம் மனம் புத்தி மூலம் பரந்தாமத்துக்கு போய் அப்பா நினைவில் ஃபுல்லாக சார்ஜ் ஆகுறோம். ஸோ பரந்தாமத்தில் பாபா கிட்ட சார்ஜ் வாங்கிட்டே இருப்பீங்கன்னா உங்கள் ஆத்மா சார்ஜ் ஆகுது, கரண்ட் எடுக்குது. அப்போ ஆத்மா ஹீல் ஆகுது, ஆத்மா எல்லாமே சரியாகுது, பவர்ஃபுல் சக்தி அடையுது, ஆத்மா தூய்மை அடையுது. இப்போ ஆத்மா சக்திசாலியாக மாற மாற என்ன ஆகும்? மனசும் ஆத்மாவில் தானே மனசு இருக்குது. இப்போ மனசு என்ன ஆகும்? தானாகவே சக்திசாலியாக மாறும். இப்போ மனசு சக்திசாலி ஆயிடுச்சுன்னா உங்கள் மனசில் எந்த எண்ணம் இருந்துச்சு, நீங்கள் எந்த எண்ணத்தை பாபாட்ட கொடுத்துட்டு போனீங்க, பாபா பார்த்துக்குங்கன்னு, அந்த எண்ணம் தானாகவே சரியாயிடும். இந்த ப்ராசஸ் புரியுதா? இதான் யோகத்தில் நடக்குது. ஃபஸ்ட் நம்மளுக்கு கிளாரிட்டி இருக்கணும்ல, என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு. சும்மா பிளைண்ட் ஃபெய்த்லாம் கிடையாது இல்லையா? தெளிவான நம்மளுக்கு அந்த நம்ம யோகா பண்ணால் நம்மகிட்ட தெளிவு இருக்கணும். ஸோ நீ பாபாட்ட ஒரு விஷயத்தை மனசார சொல்லிட்டு போகிறீங்க, அண்ட் then பரந்தாமத்துக்கு போகிறீங்க, பரந்தாமத்தில் ஆத்ம உணர்வில் பாபா கிட்ட ஃபுல் கரண்ட் எடுக்கிறீங்க, அன்பில் மூழ்கி. இப்போ ஆத்மா ஃபுல்லாக சார்ஜ் ஆகுது. ஆத்மா சார்ஜ் ஆச்சுன்னா மனம் சார்ஜ் ஆகுது, ஆத்மாக்குள்ள மனசு மனசு சார்ஜ் ஆகுதுன்னா மனசில் இருக்க எண்ணங்கள் தானாகவே, அதெல்லாம் தானாக ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் இதெல்லாம். இப்போ மனசில் இருக்க எண்ணங்கள் தானாகவே ஹீல் ஆகும். அந்த எண்ணங்கள் எங்கே விட்டு வந்தோன்னா சூக்ஷ்ம லோகத்தில் அந்த விஷயம் தானாகவே சரியாயிடும், அவ்வளோதான். இதுதான் எல்லார் வாயிலும் என்ன வருது, யோகா பண்ணுறவங்க பண்ணாதவங்க என்ன சொல்லுவாங்க, யோகா பண்ணுங்க சரியாயிடும். அது சத்தியமான வாக்கு அது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், தெரியாமையே சொல்லிட்டு இருப்போம், யோகா பண்ணுங்க சரியாயிடும், யோகா பண்ணுங்க சரியாயிடும். உண்மையாலுமே யோகா பண்ணால் சரியாயிடும். ஆனால் நம்ம அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும்ல. நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் மற்றவங்க சொன்னால் சொன்னால் அதில் வேல்யூ இல்லை. அதனால் இந்த ஒரு மெத்தட் நம்ம கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணுவோம். பண்ணுவோமா? யாருக்கு புரிஞ்சது இந்த மெத்தட்? எல்லாருக்கும் புரிஞ்சிடுச்சு, வெரி குட் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் பார்க்குறோம் நெக்ஸ்ட்டு. இப்போ நம்ம சொன்னோம் பாபா கிட்ட மனசு லயிச்சு போகுது, ஓகே. ஆனால் அதுக்கு என்ன பவர் வேணும்னா அது ஒருமுகப்படுதல் சக்தி ரொம்ப அவசியம் இல்லையா? மனசை ஒருமுகப்பட்டது நாங்கள் நிற்க முடியும். சொல்லிடுறோம் பரந்தாமத்துக்கு போகணும், அங்கே பாபாட்டில் லயிச்சு போகணுன்னு. சாதாரண விஷயமா? சாதாரண விஷயம் இல்லை இல்லையா? அதை வந்து மனசு ஒருமுகப்படணும். அப்போது கரெக்டாக one minute, two minutes, three minutes மனசு எவ்வளோ ஒருமுகப்படுதோ அதில் தான் எனர்ஜி, இந்த பவர் ஆஃப் கான்சன்ட்ரேஷன் இல்லையா? ராஜயோகத்துக்கு ரொம்ப அவசியமானது அதுதான். அந்த ஒருமுகப்படுதல் சக்தி இருந்துச்சுன்னா மற்ற சக்திகள் தானாகவே கிடச்சிரும்.
அந்த ஒருமுகப்படுதல்னா என்ன? ஒன் டைம் ஒரு தாட் கொண்டு வரணும், அதான் ஒருமுகப்படுதல். ஒரு தாட்டை வச்சுட்டு அதுலேயே ஃபோக்கஸ் பண்ணுறது உங்கள் மைண்ட் அண்ட் புத்தியை. அப்போ என்ன ஆகணும், அந்த தாட்னுடைய அந்த சக்தி உங்கள் ஆத்மாவில் அப்படியே போய் சேரும். இப்போ நான் பரம் பவித்ர ஆத்மான்னு நினைக்கிறேன்னா அந்த பரம் பவித்ர ஆத்மான்றதுல என்னுடைய ஃபுல் ஃபோக்கஸ் இருக்கணும். ஒரு டைமில் ஒரு தாட், அந்த தாட்டில் அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே இருங்க. அந்த ஒரு பாயிண்ட்டுக்கான இல்லையா, அதை ஒத்த பாயிண்ட்ஸ் நம்ம நினச்சிட்டே இருக்கலாம். நான் ஏன் பரம் பவித்ர ஆத்மா? ஏன்னா என்னுடைய உண்மையான குணமே தூய்மை இல்லையா? என்னோட உண்மையான தேசம் என்ன தேசம்? ஸ்வதேசம் தூய்மையான உலகம். என்னுடைய உண்மையான ஸ்வராஜ்யம் தூய்மையானது. இது மாதிரி நம்ம வந்து பரம் பவித்ர ஆத்மா நினைக்கும் பொழுது அதவே அதை சார்ந்து இல்லை ஞானத்தை அப்ளை பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த அந்த சக்தி என்ன ஆகுன்னு அப்படியே ஒருமுகப்படும். எனக்குள்ள அந்த பவித்ரதா சக்தி நான் அப்படியே ஒருமுகப்படுத்திட்டே இருக்கேன்னா அது நல்ல ஒரு குட் ஃபீலிங், அந்த தூய்மை எனர்ஜி எனக்குள்ளே க்ரியேட் பண்ணும், அனுபவம் செய்விக்கும் அது. ஸோ அதனால் நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறோமோ அது மேலே கவனம் செலுத்தணும், அது மேலே ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ ஜஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். பண்ணலாமா ப்ராக்டிஸ்? ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணலாம். திருப்பியும் கிளாஸ் இருக்கும். இப்போ நீங்கள் எல்லாம் உட்காந்துட்ருக்கீங்க பாப்தாதா முன்னாடி. ஸோ பாப்தாதா உங்களுக்கு திருஷ்டி கொடுத்துட்டே இருக்காங்க. சரி, ஆத்மா இரு புருவ மத்தியில் ஜோதியாக ஜொலிக்கிறீங்க. அப்படியே நீங்கள் உங்களை உள்நோக்கி பார்க்க போகிறீங்க. இப்போ நான் எல்லாமே வெளிநோக்கத்தில் இருக்கேன் இல்லை, என்னுடைய காதுகள் நான் வெளியே விட்டுருக்கேன். காதுகள் மூலமாக சப்தங்கள் கேட்குது. என் கண்ணு வெளிமுகமாக இருக்குது. இப்போ நான் வந்து வெளிமுகமாக உட்காந்துட்ருக்கேன். அப்படியே டேர்ன் இன்வர்ட்ஸ், அப்படியே நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் அப்படியே டேர்ன் பண்ணுங்கள். ஃபிசிக்கலி இல்லை, உள்ளுக்குள்ளே மனசு புத்தி மூலமாக டேர்ன் இன்வர்ட்ஸ், உள்முகமாக அப்படியே திரும்புறீங்க. இப்போ உள்முகமாக திரும்பி பார்த்தா என்ன தெரியும்? இந்த வெளி விஷயங்கள்லாம் உங்களுக்கு அப்படி தெரியாது, அதெல்லாம் பேக் ஆகிடும். வெளியே இருக்கக்கூடிய காட்சிகள் தெரியாது, வெளியே சப்தங்கள் கேட்டாலும் அதில் கவனம் போகாது. நீங்கள் உங்கள் பக்கம் அப்படியே உள்முகமாக திரும்புறீங்க. இப்போ உள்முகமாக பார்த்தா என்ன தெரியுது? பேசலாம், சொல்லுங்கள். உள்முகம் என்ன தெரியுது? உங்களை நீங்கள் உள்முகமாக பார்க்குறீங்க, என்னத்தை பார்க்குறீங்க? உள்ள என்ன பார்க்குறீங்க?
ஆத்மா பார்க்குறீங்க, அப்புறம் என்ன பார்க்குறீங்க? உள்முகமாக சட்டில் பாடி தெரியுதா? சூக்ஷ்ம பாடி தெரியுதா? உள்முகம் பார்க்கும் பொழுது ஆத்மா சூக்ஷ்ம பாடியில் உட்காந்துட்ருக்கு. நான் என்னுடைய ஒளிமயமான உடலில் ஜோதியாக ஜொலிச்சிட்ருக்கேன். இந்த ஒரு தாட்டில் ஜஸ்ட் ஒன் மினிட் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஜோதியாகிய நான் என்னுடைய சூக்ஷ்ம பாடியில் உக்காந்துட்ருக்கேன். அடுத்ததாக நீங்கள் ஆத்ம ஜோதியை பார்க்குறீங்க. நான் பரம் பவித்ர ஆத்மா, மிகவும் தூய்மையான ஆத்மா. அந்த உணர்வில் அப்படியே உட்காருங்க. ஜஸ்ட் ஆஃப் மினிட் உங்கள் மனசை ஃபோக்கஸ் பண்ணுங்க. நான் தூய்மையான சக்தி. ஸோ நல்லா விஷுவலில் அப்படியே நல்லா பார்க்கணும். புத்தியில் மனம் எண்ணங்களை கொண்டு வருது, புத்தி காட்சியாக பார்க்குது. நான் தூய்மையான சக்தி. இப்போ இப்போ மேலும் நம்ம தூய்மையிலே நிலச்சிருக்க போகிறோம். ஒரு two minutes, just two minutes mind set பண்ணுங்கள். அதிக நேரம் கிடையாது. இந்த தூய்மையான சக்தியை இன்னும் டீப்பாக ஆழமாக அனுபவம் செய்ய போகிறீங்க. நான் பரம் பவித்ர ஆத்மா, என்னுடைய உண்மையான குணம் தூய்மை. அந்த தூய்மையினுடைய பிரகாசத்தை பாருங்க. என்கிட்ட இருந்து தூய்மையினுடைய அதிர்வலைகள், வைப்ரேஷன்ஸ் வெளிவந்துட்டே இருக்கு.
என்னுடைய ஸ்வதேஷ், உண்மையான தேசம், ஆத்மலோகம், தூய்மையான உலகம். நான் தூய்மையானவன். அந்த எண்ணத்தை ரொம்ப ஆழமாக கொண்டு போங்க.